ஊட்டி ஜெம்பார்க் நட்சத்திர ஓட்டலில் கிறிஸ்துமஸ் பண்டிகை ஆயத்தங்களின் ஒரு பகுதியாக கேக் மிக்சிங் விழா கோலாகலமாக நடைபெற்றது. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் இருந்தே தொடங்கி இன்று வரை ஒவ்வொரு ஆண்டும் பாரம்பரியமாக நடைபெற்று வரும் இந்த விழா இந்த ஆண்டு இருபத்தி எட்டாவது வருடத்தை எட்டியுள்ளது. கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்திற்கான ஆயத்த பணிகள் ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் மாதம் தொடக்கம். வீடுகள் மற்றும் பொது இடங்களில் நட்சத்திர அலங்காரங்கள், கிறிஸ்துமஸ் மரம் அமைத்தல், கோரல் பாடல்கள், குடில் அமைத்தல் போன்றவை நடைபெறும். இந்த பணிகளில் முக்கிய ஒன்றாக கருதப்படுவது கிறிஸ்துமஸ் கேக் தயாரிப்பாகும். குறிப்பாக நீலகிரி மலைப்பகுதியில் உள்ள நட்சத்திர ஓட்டல்களில் இது விழாவாகவே கொண்டாடப்படுகிறது. இருபத்தெட்டாவது ஆண்டு ஜெம்பார்க் கேக் மிக்சிங் விழா ஊட்டியில் உள்ள ஜெம்பார்க் ஹோட்டலில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தண்ணீரு மற்றும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் என் என் நிஷா ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். ஓட்டலின் இருப்பிட இயக்குநர் சுரேஷ் நாராயண், உணவு மேலாளர் பிரதீப்குமார் மற்றும் சிறப்பு செப் சுரேந்திரன் ஆகியோர் தலைமையில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. ஓட்டலின் முக்கிய வாடிக்கையாளர்கள், அழைப்பாளர்கள், சுற்றுலா பயணிகள், குறிப்பாக வெளிநாட்டு பயணிகளும் கலந்து கொண்டு மகிழ்ந்தனர். கேக் மிக்சிக்கான சிறப்பு கலவை விழா நாளில் சுமார் அறுபது கிலோ எடையிலான பல்வேறு உலர் பழங்கள் மற்றும் பருப்பு வகைகள் பயன்படுத்தப்பட்டன. அவை உலர் திராட்சை, அத்திப்பழம், பேரீச்சம்பழம், செர்ரி, முந்திரி, பாதாம், வால்நட், பிஸ்தா, மேலும் முப்பதுக்கும் மேற்பட்ட பருப்பு உலர் பழங்கள் சேர்க்கப்பட்டன. இத்துடன் ஏழு விதமான மது வகைகள், அன்னாச்சிப்பூ, இலவங்கப்பட்டை, ஜாதிக்காய் போன்ற வாசனை திரவியங்களும் சேர்க்கப்பட்டன. ஓராண்டின் கேக் சுவையின் ரகசியம். இந்த கலவை குறைந்து முப்பது நாட்கள் மரக்குடுவையில் மூடி வைக்கப்படும். அடிக்கடி திறந்து கிளறப்பட்டு சுவை ஒட்டி பரவ செய்யப்படும். ஒவ்வொரு வாரங்களும் ஊறிய பின் இந்த கலவை மைதா, நெய், முட்டை, தேன் இவற்றுடன் கலக்கப்பட்டு சுடப்படும். இதனால் சுமார் நூற்றி இருபது கிலோ எடையிலான சிறப்பு கிறிஸ்துமஸ் கேக் தயாராகும். இந்த கேக் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு கொண்டாட்ட காலங்களில் விருந்தினர்களுக்கு வழங்கப்படும். ஐரோப்பாவில் கிறிஸ்துமஸ் கால கேக் தயாரிப்பில் மது வகைகளை அதிகம் பயன்படுத்துவது வழக்கமாகும். பின்னர் ஐ ஐரோப்பியர்கள் இந்தியாவுக்கு வந்தபோது இந்திய மசாலா பொருட்களின் நறுமணம் மற்றும் சுவை சேர்த்து இன்றைய இந்திய கிறிஸ்துமஸ் பிளம் கேக் தனித்தன்மையை பெற்றுள்ளது. இன்று ஐரோப்பாவிலும் இந்த வடிவிலான கேக்குகள் மிகுந்த வரவேற்பை பெறுகின்றன. மொத்தத்தில் கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு கேக் மிக்சிங் நிகழ்ச்சிகள் ஊட்டி மலைப்பகுதியில் குளிர்காலத்திற்கான வெப்பம், மகிழ்ச்சி மற்றும் உறவுகளை பகிர்ந்துண்ணும் செய்யும் ஒரு அற்புத தனித்தத்துவமான பண்பாட்டு கொண்டாட்டமாக தொடர்கிறது.
Ranjith sir, Ranjith super. Ranjith.